முத்தழகு சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அஞ்சலி கர்ப்பமா இருக்கிற விஷயத்த பேச்சு குடும்பம் முழுசா நம்பிட்டாங்க. பூமி முத்தழகோட சேர்ந்து வாழ முடியலன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. ரெஜினா அஞ்சலி திட்டம் போட்டு பூமி வாரிசு அஞ்சலி வயிற்றுல தான் வளருதுன்னு டாக்டர் மூலியமா சொல்ல வச்சுட்டாங்க. பேச்சு பூமியை பார்த்து முத்தழகுக்காக நம்ம வீட்டு வாரிசை விட்டு கொடுக்க முடியாது, நீ செஞ்ச தப்புக்கு எப்படி நியாயமான பதில் எதிர்பார்க்கிற, பிடிக்குதோ பிடிக்கலையோ இனி அஞ்சலி தான் உன் பொண்டாட்டி, உன் குழந்தைய நம்ம வீட்டு வாரிசை சுமக்கிறது அஞ்சலி தான், முத்தழகுக்காக நீ அஞ்சலியை மட்டும் இல்லை நம்ம வீட்டு வாரிசையும் ஒதுக்குறேன்னு பேச்சு சொல்றாங்க. பூமி அதுக்கு ஆமா நான் ஒதுக்குறேன், என்னோட முத்தழகோட என்னால் வாழ முடியலன்னா நான் யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேன், ஏன் என்னோட குழந்தையும் நானும் முத்தழகு சேர தடங்களா இருந்தாலும் நான் ஒதுக்கி தான் வைப்பேன், நான் அடிச்சு சொல்றேன் அஞ்சலி என்ன மட்டும் இல்லை நம்ம எல்லாரையும் ஏமாத்துறா, என்னோட வாழ்க்கை முத்தழகோட மட்டும் தானு பூமி கோவப்பட்டு கத்தி சொல்லிட்டு போயிடுறாரு. ரெஜினாவும் அஞ்சலியும் பூமியை அவங்க பக்கம் கொண்டு வர பிளான் போட ஆரம்பிச்சுட்டாங்க. பார்ப்போம் அடுத்த வாரம் ஆவது கதையை வேகமாக கொண்டு போறாங்களான்னு. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.